மார்கழி மாதம் எல்லார் வீட்லேயும் கோலம் போடுவோங்க. கோலம் வந்து நல்லா ஒயிட்டாக, அந்த மாவு வந்து கோலம் மாவு வந்து ரொம்ப ஒயிட்டாக வரணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு எடுத்துகிட்டு இதை அப்படியே நம்ம வந்து ஃபில்ட்ரு வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ அந்த மண் மாதிரி நெருண்டு நெருடாக இருக்கும் கல் இதெல்லாம், அது வந்து உங்களுக்கு இதுலேயே தங்கிரும். ஸோ செதறாது, நம்ம கோலம் போடுறப்ப ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி சலிச்சுட்டுங்க அந்த மீதி மண்ணை வந்து இதில் தட்டிடுங்க. இது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து ரொம்ப நைஸாக இப்போ இருக்கும். இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த கோலப்பொடிக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம வந்து பச்சரிசி மாவையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். இன்னும் எனக்கு நல்லா ஒயிட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க வந்து சாக் பீஸை கூட மிக்சியில் நல்லா திரிச்சிட்டு போடலாம். அது ரொம்ப ஒயிட்டாக வரும். பட்டு வெறுமனே அந்த கோலப்பொடியும் பச்சரிசி மாவும் நம்ம கலந்து போட்டாலே ரொம்ப சூப்பராக வரும் கோலம். இப்போ பாருங்களேன் எவ்வளோ அழகாக வருதுன்னு பார்த்தீங்களாங்க. ரொம்ப தின்னாக வருது பார்த்தீங்களா? ஸோ ஒரு நெளிவு கோலம் போடணுன்னாலுமே பாருங்கள் அழகாக நெளிவாக வரும். ம் இது வந்து நல்லா ஃபில்ட்ரு வச்சு சலிச்சு அந்த கோலப்பொடிங்க. இது வந்து சலிக்காத கோலப்பொடி இது. இப்போ நம்ம இதுலேயும் நம்ம கோடு போட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இது எல்லாமே கொஞ்சம் ஸ்கேட்டர் ஆகி செதறி செதறி இருக்கும். இது பாருங்களேன் நல்லா ஒன்று போல் நேர்த்தியாக வந்திருக்கும். அதுதான் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது.